ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பூரண கொழுக்கட்டை செய்யலாம். கொழுக்கட்டை ஆறுனதுக்கு அப்புறமும் இந்த மாதிரி சாஃப்டாவே இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பச்சை வேர்க்கடலையா இருந்தா வெறும் கடாயில சேர்த்து வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல 1 கப் தண்ணி சேர்த்துட்டு 1 கப் வெல்லம் சேர்த்து நல்லா கரையிற வரைக்கும் வச்சிருங்க. வெல்லம் கரைஞ்சதும் தனியா எடுத்து வச்சுக்கோங்க. இன்னொரு பேன்ல 1 ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு துருகி வச்சிருந்த தேங்காய் சேர்த்து தேங்காயோட ஈரப்பதம் போற வரைக்கும் வதக்கி விடுங்க. வறுத்த வேர்க்கடலைய கரகரப்பா அரைச்சிட்டு இது கூடவே சேர்த்து வறுத்துக்குங்க. தேங்காவும் வேர்க்கடலையும் லேசா ஈரப்பதம் போனதும் கரைச்சி வச்சிருந்த வெள்ளை கரைசலை வடிகட்டிட்டு இதுல சேர்த்துக்குங்க. இதுல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கிளறி விட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சிருந்த எல்லா பாகையும் சேர்த்துட்டு 4-5 ஏலக்காய் தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்குங்க. இது கொஞ்சம் திக்காகட்டும். இன்னொரு பாத்திரத்துல 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. சேர்த்த வேர்க்கடலையும் தேங்காவும் நல்லா திக்காயிட்டே வருது. இது கடாயில ஒட்டாத அளவுக்கு வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு ஆற வச்சிருங்க. ஈரம் இல்லாத இன்னொரு பேன்ல 2 கப் அரிசி மாவு சேர்த்துக்குங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட 1 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்குங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லேசா வறுத்துக்குங்க. சூடானதும் எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. நம்ம கொழுக்கட்டைக்கு மாவு பிசைஞ்சிடலாம். வறுத்த மாவுல கொதிக்க வச்சிருந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கலந்து விட்டுக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கிறதுனால கை வச்சு கிளற முடியாது. இந்த மாதிரி ஸ்பூன்ல கிளறிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிருங்க. இப்போ இந்த மாவை நல்லா கையில வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ கூட வெது வெதுப்பா தான் இருக்கு. கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிடுச்சு. இதுல இருந்து நம்ம ஒரு உருண்டை எடுத்து கொழுக்கட்டை ரெடி பண்ணிடலாம். இந்த அரிசி மாவு வீட்லயே ரெடி பண்ணிருக்கேன். நீங்க ரெடிமேடா கொழுக்கட்டை மாவு கூட வாங்கி சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி பட்டர் சீட்டு இல்லைன்னா வாழை இலையில வச்சுட்டு இப்படி அழுத்தி எடுத்தீங்கன்னா அழகா ரவுண்டான ஷேப்ல நமக்கு கொழுக்கட்டை கிடைச்சிடும். ஆற வச்சிருந்த தேங்காய் வேர்க்கடலையே இந்த மாதிரி பிடிச்சி வச்சிருக்கேன். ஒவ்வொரு டைமும் நம்ம ஸ்பூன்ல வைக்க தேவையில்லை. இந்த மாதிரி எடுத்து நடுவுல வச்சுட்டு நீங்க மூடி வெல்லம் வெளியே வராத அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டுக்குங்க. பேப்பரை இந்த மேல வேலை வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தினீங்கன்னா நம்மளுக்கு அழகா கிடைக்கும். அந்த மோடுல செய்யறதை விட இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஷேப்ல வேணாலும் செய்யலாம். பாக்குறதுக்கும் நல்லா மேல மொழு மொழுன்னு சூப்பரா இருக்கும். பாருங்க, பார்க்க எவ்வளவு நீட்டா அழகா இருக்குல்ல. நம்ம கையில ஒன்னொன்னா தட்டி செய்யறதை விட இந்த மாதிரி செய்யறது ரொம்ப ஈஸியா முடிஞ்சிரும். எல்லா கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இட்லி பாத்திரத்துல தண்ணி ஊத்தி சூடானதும் மேல கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நம்ம ரெடி பண்ண கொழுக்கட்டையை இதுல வச்சுக்கலாம். கொழுக்கட்டையை கிராஸ் கிராஸா வைக்கணும். இதை மூடி போட்டு 15 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, சுட சுட சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. இதை 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆற விட்டு எடுத்தீங்கன்னா கையில ஒட்டாம நல்லா வரும். நல்ல வெள்ளை வெள்ளையர்னு தேங்காவும் வேர்க்கடலையும் சேர்த்த பூர்ண கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி செஞ்சா கொழுக்கட்டை ஆறுனதுக்கு அப்புறமும் நல்லா சாஃப்டாவே இருக்கும். ஆடி மாசம் கூழ் ஊத்தும் போது கண்டிப்பா கொழுக்கட்டை செய்வோம். நம்ம வரப்போற விநாயகர் சதுர்த்திக்காகவும் இந்த மாதிரி ரெடி பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. Thank you.